அதையெல்லாம் செய்து காட்டினேன் என்றால் பல புலிகளுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அவங்க கிரிட்டிக்கா இருக்கலாம், அவங்க நமக்கு பிடிக்காதவங்களா இருக்கலாம், காம்படேட்டர்ஸா இருக்கலாம், போட்டி பொறாமையா இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை ஒரு பாசிட்டிவ் ஸ்பிரிட்டோடு எடுத்து அதனால் நான் வளர்ந்திருக்கின்றேன் என்கின்ற அற்புதமான ஒரு செய்தியும் கூட நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை இது. ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னும் ஜெம் பழனிவேல் ஐயா அதை படிக்கும் பொழுது இன்னும் அவருக்கு நிறைய விஷயங்கள் சாதிப்பதற்காக தயாராக இருக்கின்றார். இந்த அரங்கம் 4 மணிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு. அது குறிப்பாக நம்ம சந்திரசேகரன் சார் வந்து எதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. I never seen him in a private function for a long long time. அவர் நேரத்தை கொடுத்து ஒரு தனியார் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்க. அது முழுவதுமாக டாக்டர் டிஆர் கார்த்திகேயன் ஐயா அதை நடத்தி காட்டியிருக்கின்றார் என்றால் எவ்வளவு பெரிய மரியாதை அந்த மனிதன் மீது இருக்க வேண்டும். அதை தாண்டி இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர்ல ஒரு குடும்பத்தில், சாதாரண குடும்பத்தில் பிறந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்தால் மட்டும்தான் சரியாக இருக்கும். அதனால் அந்த இயற்கை பாருங்க, நாமக்கல் இருக்கக்கூடிய 2 பேர்த்த சேர்த்து வைக்குது. 2 பேரும் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள். ஒரு மனிதன் கூலி தொழிலாளியாக போயிட்டு டாக்டராக இருக்கிறாரு. இன்னொரு மனிதன் சாதாரண குடும்பத்திலிருந்து அரசு பள்ளியில படித்து இன்னைக்கு நம்முடைய தமிழினத்தினுடைய அடையாளமாக டாடா குடும்பத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்திரசேகரன் ஐயா வந்து இந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. அதை தாண்டி முன்னதில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக என்னோடு வந்திருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அண்ணன், செந்தமிழன் சீமான் அண்ணன், இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரிய மருத்துவர்கள், இங்க இருக்கக்கூடிய எல்லா கோயம்புத்தூரை சார்ந்த நம்முடைய தொழிலதிபர்கள். காரணம், அரசியல்காரங்க ஐடியாலஜி எல்லாம் தாண்டி வந்திருக்கிறாங்க. அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எல்லா தொழில் இருக்கக்கூடிய தலைவர்கள். கடைசியாக ஒரே விஷயத்தை சொல்லிக்கிறேன் சார். எனக்கு நீங்க தான் சார் சர்ஜரி பண்றீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது. NPA horse riding, hernia, horse riding வந்தோடனே சொல்றாங்க ஹெர்னியா சர்ஜரி பண்ணிட்டு தான் வரணும். நான் கேட்ட சர்ஜரி பண்ணால் 2 மாதம் ஆகுங்களே, அப்போ இந்த ட்ரைனிங் பண்ணலாமா? இல்லைங்க, அடுத்த பேட்ச் ட்ரைனிங் சேர்ந்துக்குங்க, ஒரு வருஷம் பிரேக் எடுத்துக்கங்க. யாரோ சொல்கிறாங்க கோயம்புத்தூரில் ஜெம் பழனிவேல் அவங்க இருக்கிறாங்க, சர்ஜரி பண்ணுவாங்க, போனால் உடனே பண்ணிடுவாங்க. But Gem Palanivel sir time கிடைக்கல. அவர் சொல்றார், நான் ஜெர்மனிக்கு போகணுங்க, காலையில் 5:30 மணிக்கு சர்ஜரி பண்ணி கொடுத்துட்டு நான் ஜெர்மனிக்கு போகிறேன் அப்படின்னு. இந்த புக்கை படிக்கும் போது தான் தெரியுது ஏன் ஜெர்மனிக்கு அடிக்கடி போகிறீங்க. அதன் பிறகு 5:30 மணிக்கு சர்ஜரி பண்ணி ஒரே நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புகிறாங்க. நானும் 15வது நாளில் என்னுடைய என்பிஏ போலீஸ் ட்ரைனிங் ரிப்போர்ட் பண்ணுறேன். அப்போ All India Institute of Medical சயின்ஸில் அந்த மெடிக்கல் போர்டு என்னை செக் பண்ணுறாங்க. அப்போ நான் லெட்டர்லாம் கொடுத்து இங்கே தான் சர்ஜரி பண்ணணும்னு சொன்னோடனே ஒரு 2-3 வேறு வேறு மாநிலத்தினுடைய டாக்டர்ஸ் இருந்தாங்க. அவர் அந்த ஃபைலை திறந்து பார்க்குறாரு, உங்களுடைய பேரை பார்க்குறாரு, நல்லா உத்து பார்க்குறாரு. ஒரு படித்தோடனே சொன்னார், ஃபைலை கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னாரு. இது All India Institute of Medical Science medical board. நான் கேட்டேன் எதுக்கு சார் அப்படின்னு. அவருடைய லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி புக்கு தாங்க எங்களுடைய டெக்ஸ்ட் புக்கு. ஆனால் நான் யார் அவருடைய சர்ஜரி எவாலுவேட் பண்ணி உங்களை செக் பண்ணுறதுக்கு நான் யார்?
அப்படிப்பட்ட ஒரு பெரிய இடத்தை போயிருக்கிறீங்க சார். எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை உங்களால் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியோர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, வானமே எல்லையாக உங்கள் வாழ்க்கை இருக்கட்டும், இன்னும் மகிழ்ச்சி இருக்கட்டும், எல்லா பெரும் செல்வங்களும் சொத்துக்களும் உங்களுக்கு வரட்டும். காரணம், உங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்களை திரும்ப மக்களுக்கு தான் போகுது. அதனால் ஆண்டவன் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கட்டும். உங்களுடைய குடும்பத்திற்கு, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியோர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி சார். ஒரு பெரிய கைத்தட்டல் இவருக்கு கொடுத்துடலாம். ஸோ டாக்டர் பழனிவேல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Main event, we are having a small pre-release event and this was a part of it. We've invited few more eminent personalities who would be delivering talks. So kindly be seated in your respective seats.
நிகழ்ச்சியில் அடுத்தபடியாக தமிழ்.